மக்களுக்கு நீதி வழங்கு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தேவரஅள்ளி தலித் மக்கள் மீது போடப்பட்ட வழக்கினை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. தமிழக அரசே, காவல்துறையே, நியாயம் தானா, நியாயம் தானா? பாதிக்கப்பட்ட மக்கள் மீது பொய் வழக்கை போடுவது, பொய் வழக்கு போடுவது நியாயம் தானா, நியாயம் தானா? நீதி வழங்கு, நீதி வழங்கு. தேவரள்ளியில் தாக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கு.
போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் கடந்த பத்தாம் தேதி தேவரஅள்ளி கிராமத்தை சேர்ந்த விஜய், பட்டு, வினோத்குமார் பட்டியலினத்தாரை பெயர் சொல்லி திட்டியும் அடித்தும் துன்புறுத்திய நபர்களை கைது செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த தேவரஅள்ளி கிராமத்தில் கடந்த பத்தாம் தேதி அன்று நடைபெற்ற கோவில் திருவிழாவில் பட்டியல் இனத்தை சேர்ந்த விஜய், வினோத்குமார் என்ற இளைஞர்கள் கோவில் அருகாமையில் இருந்த பொழுது அவர்களை மாற்று சாதியினர் அவர்களை தாக்கியதாகவும், மேலும் கோவிலில் வழிபாடு செய்ய எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், இதில் காயமடைந்த வினோத்குமார், விஜய் மற்றும் பட்டு ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்கள் யாரையும் கைது செய்யாமல் அலட்சியமாக இருந்து வருவதாகவும், மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தை பதிவு செய்யாமல் பெயரளவுக்கு வழக்கு பதிவு செய்ததாகவும், எனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இதுபோன்ற செயலில் ஈடுபட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் ஆனந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் செல்லக்கண்ணு, மாநில துணைத் தலைவர் ஆனந்தன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.